வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின் பதிவிட இருக்கின்றோம். வெள்ளிக்கிழமை இன்றைய தினம் விசேஷம் என்னவென்றால் ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாம் நாள். அதாவது இந்த சாரதா நவராத்திரி இந்த நாளில் வந்து பத்து நாட்களுமே சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி பூலோகத்திலும் நமது கிரகங்களிலும் இல்லங்களிலும் நித்தியமும் வாசம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். வாசம் செய்கிறா அப்படின்னாக்க அவன் நம்ம வீட்டில் தங்கியிருக்கான்னு அர்த்தம். அதனால் இந்த பத்து நாட்களுமே திதி வார நட்சத்திர தோஷங்கள் யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே சுப நாட்கள் தான். ஏன்னா அம்பாளே இருக்கும் பொழுது எல்லாமே சுப நாட்கள். இந்த பிரபஞ்சம் மிக மிக க்ஷேமமாகவும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து மானிட பிறவிகளும் மனித பிறவிகளும் அடியனுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் நமது கிரகத்திலே சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி அம்மனுக்கு விசேஷமாக லலிதா சகஸ்ரநாமம், திருஸ்ரீ பூஜை இவை அனைத்தும் நடைபெறுகிறது. இவை அனைத்தையுமே நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வீடியோ பதிவாக பதிவிட்டு வருகின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே மாலை நேரத்தில் உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த வீடியோவை தாங்கள் அனைவரும் ஒலிக்க வைத்தீர்களேயானால் உங்களுடைய கிரகத்திலே லலிதா பரமேஸ்வரி பூஜையானது நீங்கள் செய்த பலன் என்னவோ அந்த பலனானது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்தோடு தான் வருஷா வருஷம் இந்த பூஜையானது செய்யப்பட்டு வருகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருது. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை துதிய திதியானது துதியாம் துதியை திதி ஐம்பத்தாறு நாழிகை பதினோரு வினாடி. பின்னரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருத்தியை திதி. இன்றைய சிராத்த திதியானது திதியாம் துதியை திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகள் வம்சத்தில் சௌராதிமானக்காரர்களாக பிறந்த அனைவருக்கும் சிராத்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. சௌராதிமானக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
அதே சமயம் இந்த பூலோகம் முழுவதுமே சந்திர வம்சாவழிகள், அதாவது சந்திர பகவானுடைய வம்சத்தில் வந்த சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது துலா மாசே ஆஸ்விய ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. அதாவது சந்திரவம்சாவழிகளில் வந்த சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ ஆஸ்வீன மாதம் துலா மாதம் ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதிய திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்ய செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், அது சௌராயமானக்காரர்களாக இருக்கட்டும் சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் எக்காலத்திலும் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கக்கூடிய த நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் இந்த பித்திருக்காரியங்களை செய்யக்கூடாது என்று ஆணித்தரமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பிருகுவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் முப்பத்தி ஓரு நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். அதாவது இந்த பூலோகம் முழுவதுமே, பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷமானது ஸ்ரீ சாரதா நவராத்திரி இரண்டாம் நாள் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி பூஜை, வைசிரா சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை.
இன்றைய ராகு காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமான பிற்பகல் மூன்று மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூரப்புரட்டவ நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்புரட்டவ நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி ஐம்பது நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி பத்து நிமிடம் முதல் சனிக்கிழமையன்று காலை ஆறு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.